பெண்களுக்கு ரொம்ப பிடித்தமான ஹீரோவான நம்ம விஜய் பற்றி கூட நடித்த ஹீரோயின்கள் என்ன சொல்கிறாங்கன்னு கேட்போமா? Shruti Haasan very nice person. அவ்வளோ பெரிய ஸ்டார், ஆனால் செட்டில் அப்படி நடந்துக்கவே மாட்டார். டவுன் டு எர்த் பர்சன், ரொம்ப அமைதியாகவே இருப்பார். பாசிட்டிவான கேரக்டர். kajal agarwal Vijay sir கூட ஒர்க் பண்ணுறது எப்போவுமே ஃபேண்டாஸ்டிக் அனுபவம். அவர் கூட நடிக்கும்போது செம்ம ஜாலியாக இருக்கும், என்ஜாய் பண்ணி நடிக்கலாம். He is very sweet person. Vijay amazing டான்ஸுங்கிறதால அவர் கூட டான்ஸ் பண்ணுறப்போ சூப்பர் அனுபவமாக இருக்கும். ஹன்சிகா மோத்வானி அதிகம் பேசவே மாட்டார். ஷூட்டிங் ஸ்பாட்டில் இவர் இருக்காருன்னே சந்தேகமாக இருக்கும். அவ்வளோ அமைதி. ஆனால் ஷார்ட்டில் அவர் காட்டுற பர்ஃபார்மன்ஸும் டான்ஸும் ஆடுற வேகமும் யாருக்கும் வராது. சமந்தா விஜய் சாரோட டான்ஸ் பற்றி எல்லோரும் சொல்லியிருக்காங்க. ஆனால் கத்தி ஷூட்டிங் சாங் ஷூட் பண்ணும்போது ஒரு நிமிஷம் அப்படியே ஷார்ட்டை மறந்து நின்றுட்டேன். அப்படி ஒரு அமேசிங் டான்ஸர். அவரோட ஹார்ட் ஒர்க்கு தான் அவரை இந்த உயரத்துக்கு கொண்டு வந்திருக்கு. அனுஷ்கா அவர் கூட முதல் சாங் பண்ணின அனுபவம் இன்னும் மனசில் இருக்குது. ஏன் உச்சி மண்டையில் சாங் ஷூட்டிங்க்கு முன்னாடி அப்படியே டயர்டாக இவரை டான்ஸ் ஆட போகிறாரு மாதிரி உட்கார்ந்துருந்தார். அந்த நேரத்தில் நான் ஒரு நாலஞ்சு தடவை ரிஹர்சல் பார்த்துட்டே இருந்தேன். ஷாட்டுக்கு போனோம். ஸ்டெப்ஸை ஒரு முறை லேசாக தலையை ஆட்டிகிட்டே கேட்டார். அவ்வளோதான். ஷார்ட்டில் நான் ஷாக் ஆகி டான்ஸு கூட ஆடாமல் நின்றுட்டேன். என்னை பொறுத்த வரைக்கும் இந்தியாவிலே சிறந்த டான்ஸர் விஜய் தான். ileana விஜய் கூட நடிக்கிற போகிறோம்னு சின்ன பதட்டம் இருந்துச்சு. ஆனால் ஃபஸ்ட் டே ஷூட்டிங்கில் என்ன கூலாக்கிட்டாரு விஜய். எந்த பந்தாவும் இல்லாமல் ரொம்ப சிம்பிளாக நடந்துக்கிட்டாரு விஜய். விஜய், ஜீவா, ஸ்ரீகாந்த், நான் அது ஒரு போர் இடியட் கூட்டணி தான் இருந்துச்சு. அதெல்லாம் மறக்க முடியாத அனுபவம். amala paul இண்டஸ்ட்ரிக்குள்ளே வந்தப்போ விஜய் சார் கூட நடிக்கணும்னு ஆசை இருந்துச்சு. ஆனால் நிறைவேறும்னு நினைக்கவே இல்லை. ரொம்ப humble person, chilled personality. Camera on ஆக்கிட்டா அப்படியே டோட்டலாக மாறிடுவார். சீனியர் ஹீரோவாகவே தெரியலை, இன்னும் ரொம்ப யங்காகவே இருக்கார். தமன்னா விஜய் கூட டான்ஸ் ஆடினாலே எனக்கு பயமாக இருக்கும். நாம் எத்தனை தடவை ரிஹர்சல் பார்த்துட்டு வந்தாலும் அவரோட டான்ஸ்க்கு முன்னாடி காலி ஆகிடுவோம். keerthy suresh Vijay sir நடித்த நிறைய படங்கள் பார்த்துருக்கேன். அவரோட தீவிர ரசிகையான எனக்கு அவர் கூடவே நடிக்க சான்ஸ் கிடைக்கும்னு நினச்சி கூட பார்க்கல. படத்தோட பூஜையில் தான் ஃபஸ்ட் மீட் பண்ணினேன். உங்களை பற்றி கேள்விப்படுகிறேன், பெரிய இடத்துக்கு வருவீங்கன்னு சொன்னார். ஒரு பெரிய ஹீரோங்கிற நினைப்பே சுத்தமாக வராத அளவுக்கு என்கிட்ட நடந்துக்கிட்டார். அவர் கூட நடித்தப்ப மகிழ்ச்சியாகவும் அதே நேரத்தில் பயமாகவும் படபடப்பாகவும் இருந்தது. அதை போக்கி என்னை சகஜமாக்கி நடிக்க வச்சார். இப்படி தாங்க நம்ம விஜயை புகழ்ந்து தள்ளியிருக்காங்க அவர் கூட நடித்த ஹீரோயின்கள்.
மேலும் சினிமா செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும். நன்றி.